உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
Puthithu நேர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இலங்கையில் முஸ்லிம்களிடையே சிறுவர் திருமணம் அதிகரித்து செல்வதாக மிக நீண்ட காலமாக குற்றச்சாட்டு ஒன்று இருந்து வருகிறது. அண்மையில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதியை சந்தித்து இந்த சமூகத்தில் இருக்கின்ற இவ்வாறான திருமணங்களை இல்லாமல் செய்வதற்கு, சிறுவர் திருமணங்களை இல்லாமல் செய்வதற்காக முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து தனியார் சட்டத்தில் திருத்தத்தை செய்யப்போவதாக அவர் உறுதியளித்திருந்தார் என்கின்ற செய்தியினை காண கிடைத்தது. அந்த வகையில் நாங்கள் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமியத்துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி SMM Nafees அவர்களை சந்தித்து இது தொடர்பில் நாங்கள் சில விளக்கங்களை கேட்டறிய வந்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் சகோதரர் மப்ரூக் அவர்களே.
நாங்கள் மிக நீண்ட காலமாக இவ்வாறானதொரு குற்றச்சாட்டு இருப்பதையும் நான் சொன்ன இந்த விடயங்களையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உண்மையாகவே ஷரியாவில் முஸ்லிம்களுக்கு என்று இஸ்லாத்தில் திருமண வயது என்று ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதா?
சகோதரர் மப்ரூக் அவர்கள் குறிப்பிட்டது போல தற்போது இது ஒரு இஷ்யூவாக நாடளாவிய ரீதியிலே பேசப்பட்டு வருகிறது. காலாகாலமாக புதிய அரசாங்கங்கள் வருகின்ற போது முஸ்லிம் விவாகரத்து சட்டம் ஒரு பேசு பொருளாக மாறி வருவதை அவதானிக்க முடிகிறது. உண்மையிலே முஸ்லிம் விவாகரத்து சட்டத்திலே பெண்களுடைய குறைந்த வயதெல்லை 12ஆக குறிப்பிட்டிருப்பதை நம்ம காணுகின்றோம். எனினும் இலங்கை போன்ற நாட்டிலே அவ்வாறு இளவயது திருமணங்கள் மிக அரிதாகவே நடைபெறுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனினும் ஷரியாவை பொறுத்தவரையிலே நாங்கள் திருமண வயதை அது பொதுவாக மக்களுடைய அபிப்பிராயத்துக்காக அது விட்டிருக்கிறது. ஒரு பெண் பராய வயதை அடைகின்ற போது திருமணத்துக்கான தகுதியை பெறுகின்றால் அதற்காக கட்டாயம் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அந்த கால சூழ்நிலை, நாடு, சமூகம் என்றதை கருத்தில் கொண்டு நாங்கள் உரிய வயதொன்றை தீர்மானிப்பதில் எந்த தவறும் இல்லை. எனவே முஸ்லிம் விவாக சட்டத்தை எடுத்த பொருளே துரதிருஷ்டவசமாக பல்வேறு சமயங்களில் இத்தகைய மாற்றங்களை செய்ய முற்பட்ட போது ஏதோ ஒரு காரணங்களினால் அது செய்து முடிக்கப்படவில்லை.
ஆனால் இப்போதும் அது லேட்டாகி விடவில்லை. நாங்கள் பல்வேறு நாடுகளிலே இது வயது சம்பந்தமாக பல்வேறு சட்டங்களை நாங்கள் காணுகின்றோம். மலேசியா போன்ற நாடுகளிலே 16 வயதாக இருப்பதை காணுகின்றோம் முஸ்லிம் நாடுகளிலே.
முஸ்லிம் நாடுகளில்.
அதே போல எகிப்து, டியூனிசியா போன்ற நாடுகளிலே 20 வயதாக இருப்பதை காணுகின்றோம். எனவே அந்த முஸ்லிம் நாடாக இருந்தாலும் சரி, வேறு சூழலாக இருந்தாலும் சரி, சட்டவாக்கம் அதிகாரம் கொண்ட ஒரு சபையின் ஊடாக வயதை தீர்மானிப்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இலங்கை பொறுத்தவரையிலும் இவ்வாறான பல முன்மொழிகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அது செயற்படுத்தப்படாமல் இருப்பதற்கு முஸ்லிம் சமூகமே ஒரு வகையில் காரணம் என்று கூற வேண்டும்.
எவ்வாறு?
ஏனென்றால் அவ்வப்போது மாற்றத்துக்கான முன்மொழிகள் முன்மொழியப்படுகின்ற போது அதை உரிய கவனம் எடுத்து சரியான நேரத்தில் நாங்கள் நிறைவேற்றி இருமாம இருந்தால் இத்தகைய விமர்சனங்கள் அவ்வப்போது வருவதை நாம் தவிர்க்க முடியும். இப்போதும் கூட அந்நியர்களினால் அல்லது அந்நிய சகோதரர்களினால் இத்தகைய கருத்துக்கள் முன்வைக்கப்படும் வரை முஸ்லிம் சமூகம் காத்திருப்பது துரதிருஷ்டவசமானது. எனவே முஸ்லிம் சமூகம் Update ஆகணும். எப்பயும் சமூக கலாச்சார அறிவியல் ஏற்புக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்வதற்கு முன்வர வேண்டும். இந்த திருமண வயதெல்லை பொறுத்தவரையிலே ஏனைய சமூகங்களும் கடந்த காலங்களிலே குறைந்த வயதுகளிலே அவர்களுடைய சட்டங்கள் காணப்பட்டன. அவர்கள் தற்போது பொது திருமண சட்டத்துக்கு கீழே தங்களுடைய திருமண வயதிலை 18ஆக அங்கு அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதிலே பெரிய உண்மை ஒன்று இருக்கிறது. எனவே பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படாமல் இருப்பது, குடும்ப வாழ்க்கைக்கு உகந்த வயதல்லை போன்ற யாவையும் கருத்தில் கொண்டு அவர்கள் அதை செய்து கொண்டார். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் இஸ்லாம் வயதெல்லையுடைய நிர்ணயத்தை தடுக்கவில்லை. அது அல் குர்ஆனிலோ சுன்னாவிலோ ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையிலோ நாங்கள் இத்தனை வயதுதான் என்று தெளிவாக குறிப்பிடவிட்டாலும், ஆனால் அவர்கள் திருமண வயதெல்லையை அடைகின்ற போது திருமண தகுதியை அடைகிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர ஒருபோதும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் சமூக நாடுகள் ஏனைய சமூகங்களுடைய விடயங்களை கருத்தில் கொண்டு ஒரு வயதெல்லையை தீர்மானிக்கிறதில் தவறில்லை.
வயதை.
உதாரணமாக என்னை பொறுத்தவரை நான் கருதுகின்றேன், இலங்கையை பொறுத்தவரையிலே முஸ்லிம் பெண்களுடைய திருமண வயதை நாங்கள் 18ஆக ஆக்குவதில் எந்த தவறும் இல்லை. எனினும் சில விதிவிலக்குகளை விரிவான சந்தர்ப்பங்களில் அவர்கள் குறைந்த வயதில் முடிப்பதற்கு காதியோட அனுமதியோடு அதை நடைமுறைப்படுத்துவதில் தவறில்லை என்று எண்ணுகின்றேன். இதுவரை பல முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சில முன்மொழிவுகள் இந்த வயதில் ஏற்றுக்கொண்டும் இருக்கின்றன. எனவே இப்பொழுது இருக்கின்ற முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவெனில், முஸ்லிம் சமூகம் எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இது தொடர்பில் கலந்து ஆலோசித்து உரிய மாற்றங்களை செய்வதற்கு முன்வர வேண்டும். அண்மையில் எமது பீடத்தினால் கூட ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது முஸ்லிம் விவாகரத்து சட்டம் சம்பந்தமாக. இதிலே முஸ்லிம் பெண்களுடைய வயதெல்லை சம்பந்தமாகவும் கேட்கப்பட்ட கேள்விக்கு 35% சர்வதேச நாடுகளிலே காணப்படுகின்ற வயதெல்லை ஒத்த எல்லையை நிர்ணயிப்பது சரி என்று கண்டிருக்கின்றார்கள். அதே போல சிறு வயதில் திருமணம் செய்யும் போது அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகின்றனவா என்ற கேள்விக்கும் 47% அவ்வாறே சொல்லுகின்றார்கள்.
எவ்வாறு?
அதாவது சிறு வயதில் திருமணம் செய்து கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுக்கப்படும் பட்சத்திலே அவருடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்றன என்பதை 47% முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
எத்தனை வயது வீதமானவர்கள் அதை சிறுவர் திருமணம் பரவாயில்லை, அதை செய்தால் பரவாயில்லை என்று கூறுகிறார்கள்?
அப்படி திருமணம் சிறு வயதில் செய்ய வேண்டும் என்று யாருமே கருத்து
அந்த ஆய்வில் யாரும் கருத்து சொல்லவில்லை.
சொல்லவில்லை. ஆனால் சிறு வயதிலே திருமணம் செய்து கொடுக்கின்ற போது அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகின்றன என்ற உண்மையை 47% ஒத்துக்கொள்கின்றார்கள் என்று நாங்கள். எனவே இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய முஸ்லிம் சமூகமும் அந்த வயது சம்பந்தமாக பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று நாங்கள் கருத முடியும்.
சரி, என்னிடம் ஒரு சந்தேகம் இருக்கிறது. இப்போது நாங்கள் இந்த குர்ஆன் ஹதீஸை நாங்கள் பின்பற்ற வேண்டும். முகமது நபியின் சொல் செயல் அங்கீகாரங்கள் எங்களுக்கு ஹதீஸ் என்கின்ற வகையில் நாங்கள் அதை பின்பற்றினால் எங்களுக்கு நன்மை என்கின்ற விடயம் கிடைக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. முகமது நபி அவர்கள் அவர்களுடைய காலத்தில் சிறுவர் திருமணங்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தது. அவர்களும் அவர்களுடைய ஆயிஷா நாயகி அவருடைய மனைவியாரும் ஒரு இள வயதை கொண்டவர், பருவ வயதில் எட்டாதவராகவே அவர் திருமணத்தை முடித்தார் என்பதெல்லாம் இருக்கிறது. அப்படி என்றால் முகமது நபியின் வாழ்க்கை முறையை பின்பற்றுவது நன்மையான காரியம் என்கின்ற வகையில் இஸ்லாத்துக்குள் அதனை பின்பற்றத் தொடங்கினால் என்ன ஆகும்?
சிறுவர் திருமணம் தொடர்பிலே நாங்கள் வரலாற்றை நோக்குகின்ற போது ஆரம்ப காலங்களிலே அரபு நாடுகளும் சரி, இந்தியாவிலும் சரி, வேறு நாடுகளிலும் சரி, சிறு வயதிலேயே திருமணம் முடித்து வைக்கின்ற பழக்கங்கள் இருந்ததை நாங்கள் காணும். உதாரணமாக நாங்கள் மகாத்மா காந்தி எடுத்தால் கூட அவர் 13 வயசிலே திருமணம் செய்ததாக அவருடைய வரலாறு கூறுகின்றது.
ம் ம்
அதே போல பல திருமணங்கள் சிறு வயதிலேயே திருமணம் முடித்து வைப்பார். உதாரணமாக 6 வயது, 7 வயது, அவர்கள் பின்பு பெரியவர்களான பின்பு அவர்கள் திருமண வாழ்க்கையை தொடங்குவார்கள். எனவே இந்தப்படி ஒரு காலகட்டத்தில் தான்
நாங்கள் அவ்வளவுக்கு போக தேவையில்லை. எங்களுடைய பாட்டன் பூட்டி காலத்திலும் அவ்வாறு நடந்திருக்கிறது.
அவ்வாறு அண்மையில் கூட உங்களுடைய கருத்துப்படி அண்மையில் கூட
எங்களோட மூத்தப்பா மூத்தப்பாட உம்மாவெல்லாம் வந்துட்டு அப்படி சிறிய வயதில் தான் முடித்திருப்பார்கள்.
அந்த அவர்கள் முடித்திருக்கின்றார்கள்.
ம்
எனவே அரபு நாடுகளில் கூட அந்த காலகட்டங்களிலே இவ்வாறான வழக்காறுகள் இருந்திருக்கக்கூடும்.
ம்
எனவே நாங்கள் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறு வயது ஒருத்தரை திருமணம் செய்தார் என்பதற்காக நாங்கள் அதை பின்பற்ற வேண்டும் கட்டாயம் இல்லை. ஏனெனில் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரெண்டு வகையிலே நோக்க வேண்டும். ஒன்று, நபி என்ற வகையில் அவர்கள் செய்த விவகாரங்களையும், இன்னும் ஒரு மனிதர் என்ற வகையில் செய்த விவகாரங்களையும் நாங்கள் நோக்க வேண்டும். இங்கு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செய்வது அவர் ஒரு மனிதர் என்ற வகையிலே, அந்த சூழலிலே வாழ்ந்த ஒரு மனிதர் என்ற வகையிலே திருமணம் செய்து கொண்டார்களே தவிர அவர் ஒரு நபி என்ற வகையிலே இளம் பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பி இருக்கவில்லை. அதுக்கு வேறு பல காரணங்களும் இருக்கின்றன. ஆயிஷா ரலியல்லாஹு திருமணம் செய்தவனுடைய நோக்கம், அவர்களுடைய அறிவு பொக்கிஷங்கள், குடும்ப சம்பந்தமான ஹதீஸ்கள் எல்லாமே அடுத்த சமூகத்துக்கு கடத்தப்பட வேண்டும் என்பதற்காக. ஏனெனில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மிக திறமையான ஒரு பெண், அவர்கள் அறிவியல் ரீதியாக மிக திறமையானவர்கள். எனவே அந்த வகையில் தான் அதிகம் மேற்கொள்ளப்பட்டன. எனவே முஸ்லீம்கள் என்ற வகையிலே நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி சிறு வயதிலே திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு சுன்னாவை கொண்டு வர முடியாது. எனவே அதுக்கு சுன்னாவும் அல்ல.
அது சுன்னாவும் அல்ல என்று சொல்கிறேன்.
சரி, அது வந்து ஒரு மனிதன் என்ற வகையிலே அந்த சூழலுக்கு ஏற்ப நடந்த ஒன்றாகவே நாங்கள் கருத வேண்டும். எனவே நாங்கள் இப்பொழுது வாழுகின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒரு பெண் எத்தகைய வயதில் திருமணம் முடிப்பதற்கு பொருத்தமோ அந்த வயதை இந்த வயதை தீர்மானிக்கின்ற அதிகாரம் உடையவர்களினால் தீர்மானிக்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அது அல்லாது தாங்கள் நினைத்தவாறெல்லாம் திருமணம் செய்து கொள்வதற்கு அனுமதிக்கப்படக்கூடாது என்பது எனது கருத்தாகும்.
இப்போது நாங்கள் இந்த திருமண வயதை, இஸ்லாமியர்களின் திருமண வயதை இப்போது இருக்கின்ற பொது சட்டத்தில் நாங்கள் அந்த பொது சட்டத்திற்குள் நாங்களும் நுழைந்து விடுவோம் என்கின்ற ஒரு முடிவுக்குள் வருகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் ஒரு 18 வயது திருமண வயதாக மாறுகிறது பெண்களுக்குரிய திருமண வயது. இவ்வாறு செய்யும் போதோ சிலர் ஷரியாவுக்கு முரணாக இந்த வயது தீர்மானிக்கப்படுகிறது என்கின்ற கோஷத்துடன் நிச்சயமாக கிளம்புவார்கள். இப்போதே அவ்வாறான கோஷங்கள் இருக்கிறது. அவ்வாறானவர்களுக்கு உங்களுடைய பதில் திரும்பவும் எவ்வாறு இருக்கிறது?
பொது திருமண சட்டத்தை பொறுத்தவரையிலே முஸ்லீம் அல்லாதவர்கள் 18 வயதை அடைந்தால் மட்டுமே திருமணம் செய்து முடிக்க கொள்ள முடியும் என்று கூறுகின்றது. எனவே அந்த கருத்தோட்டம் முஸ்லீம்களுக்கும் ஏற்புடையதாக ஆக வேண்டும் என்ற கருத்து எல்லோரிடத்தும் காணப்படுகின்றது. இது தவறு என்று கூற முடியாது. ஏனெனில் 18 என்று வயது என்று சொல்லுகின்ற போது திருமணத்துக்கு ஒரு பொருத்தமான வயதாக காணப்படுகின்றது. அவர்கள் கல்வியில் ஒரு நிலையை அடைந்திருப்பார்கள், குடும்பத்தை நடத்துவதற்கான ஒரு கல்வி அறிவை பெற்றிருப்பார்கள், அவர்கள் பிள்ளை பேரை செல்வதற்கான அந்த எலும்பு வளர்ச்சியை பெற்றிருப்பார்கள். எனவே இஸ்லாம் ஒருபோதும் நீங்கள் 18 வயதிலேயோ 20 வயதிலேயோ அல்லது 16 வயதிலோ திருமணம் முடிக்க என்று எந்த கட்டுப்பாட்டையும் விதிக்கவில்லை,
அதாவது இஸ்லாத்தில் வயதை குறித்து சொல்லவில்லை, இல்லை.
குறித்து செல்லவில்லை. அது வயது பராயமடைந்த ஒரு பெண் திருமணத்துக்கான தகுதியை பெறுகிறாள் என்று மட்டுமே கூறுகிறது. எனவே வயதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு சமூகத்திடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த இடத்தில் எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கள். பருவம் அடைந்தது என்பது உடல் ரீதியான அதாவது பருவம் அடைந்தது என்று சொல்லுவது உடல் ரீதியானதா அல்லது உள்ளம் சேர்த்தா?
உடல் ரீதியான பராய வயதை அடைந்த பெண்கள் திருமணத்துக்கான தகுதியைத்தான் பெறுகிறார்கள். தகுதியை பெற்றதனாலே திருமணம் முடித்துக் கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழும். அவர்கள் மன ரீதியான ஆயத்தமாக வேண்டும், மீண்டும் பிள்ளை பெறுவதற்கான அந்த வளர்ச்சிகளை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும், குடும்பம் நடத்துவதற்கான அறிவியலை பெற்றிருக்க வேண்டும். எனவே அவர்கள் பராய வயதை அவர்கள் குறிப்பிட்டு வைத்திருப்பதன் நோக்கமெனில் அதாவது விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் அது பயன்படுத்தப்பட முடியும் என்பதே தவிர அது உண்மையிலேயே அது திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் அல்ல. எனவே அப்படி நாங்கள் நோக்குகின்ற போது அல் குர்ஆனும் இப்படி ஃபிக்ஸ் பண்ணி எதையுமே கூறவில்லை. எனவே நாங்கள் அந்த கால சமூக சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு வயதை சமூக அங்கீகாரத்தோடு தீர்மானிப்பது மிகச்சிறந்ததாகும். இதில் நாங்கள் சம்பந்தப்பட்ட எல்லோருடைய கருத்துக்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இன்னொரு சமூகத்துடைய வயதெல்லையை எடுப்பதனால் நாங்கள் அவர்களை பின்பற்றியதாக மாட்டோம். அதே போல இஸ்லாம் சில நேரம் அதை வரவேற்கவும் செய்கிறது. உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது ஆட்சி விவகாரங்களை கையாளுகின்ற போது அவர்கள் வேறு நாடுகளில் இருந்த நல்ல நிர்வாக விவகாரங்களை எடுத்துக்கொள்ளும்படி அவர்கள் கூறினார்கள். எனவே வேறு சமூகத்திடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல விடயங்கள் இருந்தால் அவை எங்களுடைய ஷரியாவுக்கு முரணான வகையில் இல்லாமல் இருந்தால் நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியும். எனவே 18 என்ற வயதெல்லையை நாங்கள் நிர்ணயிப்பதின் ஊடாக ஷரியாவுக்கு முரணாகவோ அல்லது நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு முரணாகவோ செல்லவில்லை. நாங்கள் முஸ்லிம் சமூகத்தினுடைய நலனை அடிப்படையாக கொண்டு முஸ்லிம் பெண்களுடைய கல்வி, அவருடைய எதிர்காலம் சகலதையும் அடிப்படையாக கொண்டே இந்த வயதிலே நாங்கள் தீர்மானிக்க முனைக்கிறோம். எனினும் அதைவிட ஒரு சில வருடங்கள் குறைந்த வயதில் திருமணம் முடிப்பதற்கு விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் காலியோ அனுமதியோடு செய்வதற்கு அனுமதி அளிக்கப்படல் வேண்டும். ஏனென்றால் சில சூழ்நிலைகள் வரும், நாங்கள் அதை சில நேரம் கற்பனை செய்ய முடியாது. இருப்பினும் 16 வயதுக்கு கீழ்ப்பட்ட பெண்களை திருமணம் செய்ய எந்த வகையிலும் அனுமதிக்காத வகையில் சட்ட திருத்தங்களை மேற்கொள்வது சிறப்பு என்று நான் கருதுகிறேன்.
இந்த எங்களுடைய இந்த உரையாடலின் போது அந்த விதிவிலக்கான வயது, விதிவிலக்கான சமயங்களில், சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த வயதை குறைத்து திருமணம் செய்ய முடியும் என்று பல தடவைகள் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அந்த விதிவிலக்கான சந்தர்ப்பம் என்று இப்போது உங்களுக்கு தோன்றுகின்ற அந்த சந்தர்ப்பங்கள் பற்றி பேச முடியுமா?
உதாரணமாக நாங்கள் விதிவிலக்கான சந்தர்ப்பம் என்று கூறுகின்ற போது சில நேரம் சில பெண் பிள்ளைகளுக்கு சில நோய்கள் ஏற்பட்டிருக்கக்கூடும். அதே திருமணங்கள் அதுக்கு தீர்வாக அமையும் சில நேரம். அதே போல அவங்களுடைய குடும்பத்திலோட யாருமே அவர்களை பராமரிப்பதற்கு இல்லாமல் இருக்கக்கூடும். எனவே நல்ல தேக ஆரோக்கியத்தோடு அவர்கள் இருக்கும் பட்சத்திலே ஒரு திருமண தீர்வாக அமையுமாக இருந்தால் அது நாங்கள் அந்த குடும்பத்தோடு பேசி தீர்மானிக்க வேண்டும் அமையுமாக இருந்தால், எனவே அந்த 18 வரையும் நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. இன்னும் சில சந்தர்ப்பங்களில் சில பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற சில சூழ்நிலை காரணமாக அல்லது சில செயல்பாடுகள் காரணமாக அத்தகைய ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைக்கு குடும்பம் தள்ளப்படும். எனவே அத்தகைய சந்தர்ப்பங்கள் தவிர்ந்த ஏனைய சந்தர்ப்பங்களில் நாங்கள் இந்த 18 என்ற வயதை கடைபிடிப்பது மிகச்சிறப்பு என்று கருதுகிறேன். ஆனால் இன்னும் நான் அண்மையில் கூட வாசித்தேன், இன்னும் சில நாடுகளிலே இப்படியான எந்த அதாவது விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமலேயே வயதில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றேன். நான் நினைக்கின்றேன் டியூனேஷியா அல்லது ஏதோ ஒரு நாடு என்ற நினைவில்லை, 20 வயது ஆண்டவர்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள். எனவே விதிவிலக்கு அங்கே இல்லை, 20 அடைந்தே தீர வேண்டும் என்ற நிலையிலே சில நாடுகள் அந்த சட்டத்தை இயக்கியிருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம்.
உங்கள் Puthithu செய்தித்தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.